புதுச்சேரியில் இதயா கல்லூரியில் இலவச மகா கண் பரிசோதனை முகாமில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர். கல்லூரி தாளாளர் அருட்சகோதரி டாக்டர் ஃபாத்திமா முயற்சிக்கு மக்கள் பாராட்டு. புதுச்சேரி இதயா கல்லூரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இதயா கல்லூரியில் உயிர் வேதியியல் துறையில் உள்ள மாணவிகள் ஏற்பாட்டில் கல்லூரி ஆடிட்டோரியம் வளாகத்தில் முகாம் நடைபெற்றது. மாணவிகள் அறுநூறு பேரும் சுற்றியுள்ள பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெற்றனர். மாணவிகளின் பெற்றோர்கள் இருநூறு பேரும் ஆக மொத்தம் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உலகத்தரம் வாய்ந்த உயரக கண் சிகிச்சைக்கான பரிசோதனை செய்து அவர்களுக்கு மருந்து மாத்திரை, மருத்துவ உபகரணங்கள், கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. கல்லூரி வளாகத்தில் சிகிச்சைக்காக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் உதவியுடன் முதியோர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி உயர்ரக சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சிகிச்சையில் திருப்தியடைந்த பொதுமக்கள் கல்லூரிக்கும் அரவிந்தர் கண் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் நன்றி கடன் பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். குறிப்பாக கண் பரிசோதனை முகாமில் கலந்து கொண்ட ரீதா மேரி என்பவர், நான் கண் ஆபரேஷன் செய்திருக்கிறேன், ஆனால் எனக்கு சரியாக தெரியவில்லை, மேல் சிகிச்சை செய்வதற்கு என்னிடம் வசதியும் இல்லை, இதய கல்லூரியில் கண் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது என்று மாணவிகளின் அழைப்பின் பேரில் முகாமிற்கு வந்து பரிசோதனை செய்து சிகிச்சை அளித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்களை மாதிரி ஏழை மக்கள் சிறப்பான மருத்துவ சிகிச்சை பெறுவது இயலாத காரணம். இதய கல்லூரியில் கண் சிகிச்சை முகாம் மூலம் எனக்கு சிகிச்சை அளித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இதேபோன்று அடிக்கடி மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்தார். இதய கல்லூரி மாணவிகள் கூறும்பொழுது, வாழ்நாளில் என்ன சாதனை செய்தீர்கள் என்று கேட்போர் மத்தியில் நாங்களும் இதய கல்லூரி வாயிலாக மருத்துவ முகாம் நடத்துவதற்கு உதவியது சந்தோஷமாக உள்ளது. பல தாத்தா பாட்டிகள் நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தியது எங்களை போன்ற மாணவிகளுக்கு மனம் குளிர செய்தது. இந்த வாய்ப்பளித்த இதய கல்லூரி தாளாளர் அருட்சகோதரி டாக்டர் ஃபாத்திமா அவர்களுக்கும் எங்கள் கல்லூரி பேராசிரியர்களுக்கும் அரவிந்த் கண் மருத்துவமனை நிர்வாக குழுவினருக்கும் எங்களுடன் சேவையாற்றிய மருத்துவர் மற்றும் செவிலியர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். ஒளி கொடுத்தால் வழி கிடைக்கும் என்று சொல்வதற்கிணங்க பார்வை குறைபாடு உள்ள பொதுமக்களுக்கு மருத்துவ முகாம் மூலம் தொண்டாற்றிய இதய கல்லூரி நிர்வாகத்தையும் மாணவிகளையும் நாம் பாராட்டியாக வேண்டும். இவர்களின் சேவை புதுவைக்கு தேவை.
வணக்கம், நான் சுபத்ரா. நான் இதயா கல்லூரி Arts and Science for Women, Pakkamudayanpet, Puducherry. அதில் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு கேம்ப், அதாவது ஐ ஐ கேம்ப் நடக்குது. அதோட ஸ்பான்சர் வந்து அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்.
Ranisri, Department of Biochemistry, second year. எங்கள் இதயா காலேஜ்லேருந்து வந்து ஐ ஐ ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு கேம்ப் மாதிரி நடத்துகிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ மழை பெஞ்சும் அந்த முந்நூறு பேர் நல்ல பீப்புள்ஸ்லாம் வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இலவசமாக கண் பரிசோதனை பண்ணுறாங்க. லென்ஸ் எல்லாமே எல்லாமே இலவசமாக தராங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you.
அங்கே சேர்ந்தவங்க. இங்கே வந்து என் பேர் ரீதா மேரி. என் கண் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சரியில்லை. அதனால தா இதயா காலேஜில் வந்து மூகாம்பி போட்டிருக்காங்க. அதில் வந்து நல்லா பார்க்குறாங்க.
இதே காலேஜ்.
பாக்கமுடையாம்பட்டி இதய காலேஜில் கண் மூகாம்பி செய்யறதுக்கு வந்திருக்கிறவங்க நல்லா பார்க்குறாங்க. எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது அடிக்கடி எங்களுக்கு போட்டு கொடுக்கவும், இந்த மூகாம்பி போடவும்.
இது இதயா காலேஜில் அரவிந்தர் கண் மருத்துவமனையிலிருந்து டாக்டர்ஸு சிஸ்டர்ஸ்லாம் வந்து எங்களுக்கு டெஸ்ட் பண்ணாங்க. ஃப்ரீயாக பார்த்தாங்க கண். இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் ரொம்ப thanks.